சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தனது திரைப்படத்தில் அதிகமாக பயன்படுத்தும் பாபா முத்திரையை தவிர்த்து பெருவிரலையும் ஆள்காட்டி விரலையும் ஒன்றாக வைத்து ஒரு முத்ராவை எப்போதும் அவர் பயன்படுத்துகிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கமல்ஹாசன் நடித்த அபூர்வ ராகங்கள் மூலம் அறிமுகமாகி பல வெற்றி படங்களை கொடுத்து வருகிறார். தொடக்கத்தில் படங்களில் வில்லனாகவும் சிறிய கதாபாத்திரத்திலும் மட்டுமே நடித்து வந்த ரஜினி கமலுடன் கூட்டணி வைத்து பாரதி ராஜா இயக்கத்தில் வெளியான 16 வயதினிலே திரைப்படத்தில் கமலுடன் சேர்ந்து நடித்தார். பின்னர் இயக்குனர் பாஸ்கர் இயக்கிய பைரவி என்ற திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்து சூப்பர் ஸ்டாராக மாறினார். தொடர்ந்து ரஜினிகாந்தின் ஸ்டைல், பேச்சு என இவர் செய்வது அனைத்தும் தனித்தன்மையாக இருப்பதால் இவர் செய்யும் ஒவ்வொரு செய்கையையும் ரசிகர்களை கவர்ந்தது. அந்த வகையில் ரஜினிகாந்த் பல காலமாகவே திரைப்படங்களில் நடிக்கும் போதும் இல்லை சாதாரண நாட்களின் போதும் தன் கையின் கட்டை விரல் மற்றும் பெருவிரலை சேர்த்து முத்ரா ஒன்றை பின்பற்றுவதை நீங்கள் கவனித்திருக்கலாம். இதனை நாம் பல போட்டோக்களிலும் திரைப்படங்களிலும் பார்த்திருப்போம். இதை ஏன் அவ்வாறு செய்கிறார் என்ற தகவல் வந்துள்ளது. இது குறித்து யோகா நிபுணர்கள் கூறுகையில், ரஜினிகாந்த் பின்பற்றும் முத்ரா சின்முத்ரா எனப்படும். அப்படி செய்யும்போது மூளை நரம்புகள் நன்றாக வேலை செய்யும். இதனால் நினைவாற்றல் அதிகமாகும். மன அமைதியை ஏற்படுத்தி மூளை அழுத்தத்தை குறைக்கிறது. கோபம், தூக்கமின்மை, தலைவலி இவற்றையெல்லாம் நீக்குகிறது. இதனால் நாம் இந்த சின்முத்திரையில் வைத்து அமரும்போது நம்முடைய நரம்புகளுக்கு அமைதியை கொடுத்து கவனம் சிதறாமல் வைக்கிறது. இதனால்தான் நாம் யோகாவின் போது இந்த முத்ராவை பயன்படுத்துகிறோம் என்றனர். இதனை அறிந்த ரஜினி ரசிகர்கள் ரஜினிகாந்த் செய்யும் இந்த சின்ன செயலில் இவ்வளவு சக்தி இருக்கிறதா என்று ஆச்சரியப்பட்டு வருகின்றனர். மேலும் இதுபோன்ற சினிமா தொடர்பான செய்திகளுக்கு Tamil cine time சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.